சார் வணக்கம்.
வணக்கம்.
அஜித்குமார் இன்டர்வியூ பார்த்தீங்களா? அவர் பேசின விஷயங்கள் தான் இன்னைக்கு ட்ரெண்டு.
நீங்க ஆக்சுவலாக நான் முதல்ல பார்க்கல, நீங்க சொன்னதுனால நான் பார்த்தேன். ஏன்னா கட்டாயமாக நீங்க பாருங்கன்னு சொன்னதுனால பார்த்தேன். ரொம்ப ஒரு நியாயவாதி மாதிரி பேசுறாரு. அவ்வளவு நியாயமா அவர் வாழ்றாரா அப்படிங்கிறது தான் கொஸ்டின் இப்போ.
அதில் என்ன சார் சந்தேகம்?
<laughs> அதாவதுங்க, எனக்கு அவருக்குள்ள ஒரு வித்தியாசத்தை நான் சொல்றேன் பாருங்க. எல்லாரும் மனுஷன் தான், எல்லாருக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தான். அவர் சிவப்பா இருப்பாரு, நான் கருப்பா இருப்பேன். ஓகே. அவர் வாழ்க்கை பூரா நடிக்கிறாரு, இன்டர்வியூல நடிக்கிறாரு.
இன்டர்வியூல நடிக்கிறாரா?
ஆமாம், அதாவது ஃப்ரம் the heart பேசுறது வேற, நீங்கள் பெரிய ஞானி மாதிரி பேசுறது வேற.
என்ன சார் சொல்றீங்க?
ஸோ வித்தியாசம் தானே சொன்னேன். 3 4 வித்தியாசம்னா அவருடைய வாய்ஸ் ரொம்ப மேன்லியாக இருக்கும், என் வாய்ஸ் புண்ணாக்கா இருக்கும். அதை பற்றி பக்கம். அவர் நடிகருங்கிறதுக்காக அவருக்கு ஃபாலோயிங் கோடி கணக்காக இருக்கும். நான் சும்மா இந்த மாதிரி பேசுகிறேன்னா எனக்கு ஒரு 5000 10,000 எனக்கு தெரியல, ஃபியூ தௌசண்ட்ஸ் இருக்கலாம்.
இல்லை, நடிகர்ன்றதை தாண்டி அவருடைய குணத்துக்காக, அவருடைய லைஃப் ஸ்டைல், அவருடைய பின்னணி, இதுக்காக தானே சார் கூட்டம்.
ம் ம் <laughs> என்னால் சிரிக்கத்தான் முடியுங்க. என்னென்னா அவர் குணம் அப்படிங்கிறது என்னங்க, நீங்கள் வந்து குணம்ங்கிறது வந்து நீங்கள் அவர் சொல்கிறத வச்சு நீங்கள் குணத்தை பார்க்குறீங்க. இப்போ எத்தனை ரசிகன் அவரை போய் நேரடியாக பார்த்துருக்கான்? அவர் தான் சொல்கிறாரு, நான் யாரையும் நேரடியாக பார்க்குறது இல்லை.
உங்க வேலையை பாருங்கன்னு சொல்றாரு.
ஆமாம், அது கரெக்ட், அது தப்புன்னு நான் சொல்லலை. சில விஷயங்கள் கரெக்ட் தான் அவர் சொல்கிறது. இப்படி எல்லா விஷயம் கரெக்டாக இப்போ அவரை பற்றி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார்ல, அது கரெக்டாக அப்படின்னா அது எனக்கு கரெக்டாக தோணலை. ஏன்னா ஒரு நடிகர் வந்து ரொம்ப என்னை மாதிரி ஃப்ராங்காக இருக்க முடியாது. அதில் ஒரு புரோட்டோகால் இருக்கும், அது கொஞ்சம் மூடி மத்து தான் பேசுவானுங்க. சினிமாங்கிறதே ஃப்ராடு பயலுங்க பண்ணுற தொழில் தானேங்க. சினிமாவில் யாரும் நல்லவன் இருக்கான், நேர்மையானவன் இருக்கான், ஒரு பயம் கிடையாது. சினிமா வந்து ஒரு மோசமான தொழில். அதில் கிளாமர் இருக்குது, ரெக்கக்னிஷன் இருக்குங்கிறக்கா நிறைய பேர் உள்ளே வர்றாங்க. அதில் வந்து யாருமே வந்து ஒரு லைஃப் லாங் நான் சினிமாக்காரன் இருந்தேன் அப்படின்னு யாரா ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஒரு தயாரிப்பாளரோ ஒரு நடிகரோ, தியாகராஜ பாகவதர் யார் எடுங்க நீங்கள்? எத்தனை நடிகர்கள் படம் எடுத்து கெட்டு போயிட்டாங்க. அவங்க கெட்டதே படம் எடுத்ததுனால தான். அவங்க வெறும் நடிச்சிருந்தா கூட கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். சினிமா என்பது டோட்டலாக மாயை. அதில் அவர் இருக்காரு, அதனால அவர் என்ன வேணாலும் பேசலாம், நம்மளை மக்கள் பார்ப்பாங்க.
இல்லை, இதுல கூட இந்த கரூர் விஷயத்துல ஊரே விஜய் மேல தப்புன்ற மாதிரி பேசுச்சு.
ம்
பல அரசியல்வாதிகள் விஜயை திட்டினாங்க.
ம்
அவருடைய போட்டி நடிகரா பார்க்கப்பட்டவர் அஜித். ஆனா அவர் எவ்வளவு பெருந்தன்மையா ஒருத்தரை மட்டும் குறை சொல்லக்கூடாதுங்க, நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொல்றாரு.
ம் <laughs> இதில் என்னங்க பெருந்தன்மை இருக்குது? இப்போ நான் கூட தான் அதை சொன்னேன், விஜயை மட்டும் குறை சொல்லக்கூடாதுன்னு. அதில் இதில் பெருந்தன்மைங்கிறது ஒன்றும் கிடையாது. அதாவது அவன் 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 மைலேஜ் எப்படி ஏற்றலாங்கிறதுக்கு அவன் பேசுகிறான். நான் எனக்கு ஒன்றும் மைலேஜ் கிடையாது, நான் பாலிட்டிஷியன் கிடையாது, நடிகன் கிடையாது, எனக்கு ஒன்றும் ஓட்டெல்லாம் கேட்கல. நான் சும்மா எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன். ஃபோர்த் ரைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் உண்மையை பேசுகிறேன். ஸோ ஒரு நடிகங்கிறவன் தான் இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்படி பேசிடுறது. நான் இப்படி தான், நான் பெரியவன், நான் கரெக்டாக இருப்பேன், எதுவுமே நான் தப்பே பண்ணது கிடையாது, என்னுடைய ஃப்ளாஸில் இருக்குன்னு சொல்கிறாரு, which is good. But அந்த ஃப்ளா வந்து என்னங்கிறத அனலைஸ் பண்ணாரா, அதுக்கு எதாவது கரெக்டிவ் மெஷர் எடுத்தாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அவர் ஏதாவது ஒரு குறை சொல்லிட முடியுமா? நம்ம ஒரே ஒரு குறை சொல்ல முடியுமா?
ஆமாம், நல்லா சொல்லலாம். இப்போ ரேஸ் பண்ணுறாரு, ரேசிங்கை வந்து எல்லாரும் ஆதரிங்கன்னு சொல்கிறாரு.
ஆமா,
என்ன பண்றான்? எல்லாருக்கும் அந்த அளவு காசு கொடுத்து வாங்க முடியுமா காரை? இல்லை அவ்வளோ செலவு பண்ணி ட்ரைனிங் எடுக்க முடியுமா? அவன் என்ன பண்றான்? இவர் அங்கே துபாயில் ஓட்டுறாரு ரேஸ் ட்ராக்ல, அவன் நம்ம ஊர் ரோட்டில் ஓட்டுறான். என்ன பண்றான்? தலை ஓட்டுறாரான், நான் ஓட்டுறேன். இது பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அப்போ அதுக்கு அவர் ஏதாவது ஸ்டெப் எடுத்தாரா? இல்லை சொன்னாரா?
அவரா ஓட்ட சொன்னாரு, அவரா ஓட்ட சொன்னாரு.
அவர் ஓட்ட சொல்லலைங்க, அதை பார்த்து 4 பேர் ஃபாலோ பண்ணி. இப்போ எப்போ நீ வந்து ஒரு சொசைட்டியில் உனக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கு, உன்னை ஒரு தலைவன் தலைன்னு பார்க்குறான் அப்படின்னா நீ வந்து you must set an example for them to live. You cannot just நீ என்ன வேணாலும் பேசிட்டு போற, நீ என்ன அரசியல்வாதி அவனுங்களை மாதிரி பொறுக்கியான்னு நீ அப்படின்னா நீ பொறுக்கி ஆயிடுற. அரசியல்வாதியெல்லாம் பொறுக்கி தானே, நல்லவருக்கான அரசியல்வாதி எல்லாம் தான் குடும்பத்தை தான் காப்பாற்ற பார்க்குறான். அவரே தான் என்ன சொல்றாரு, அவன் அவன் வந்து கவர்னன்ஸ் என்ன பண்ணணும் அதை பண்ணாம ஃப்ரீபீஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்றாருல்ல. இப்போ அந்த மாதிரி நீ அரசியல்வாதி மாதிரி தானே நீ இருக்க பார்க்குற, நீ எங்கே பெருசா வேறுபட்டு போயிட்ட, நீ உன்னுடைய இமேஜை பூஸ்ட் பண்றதுக்காக எதேதோ பேசுற, அதை வந்து மக்கள் வந்து நம்புறாங்க. உன்னை நம்பி அவன் மோட்டர் பைக்கை ஓட்டுறான், 10 பேர் அப்புறம் அடிக்கிறான், ரோட்ல கீழே விழுகிறான், மண்டை உடையிறான். நீ என்ன சொல்ற? உடஞ்சா பிரச்சனை இல்லை, வாழ்க்கைங்கிறது நீ சான்ஸ் எடுக்கணும் அப்படின்ற. எல்லாரும் சான்ஸ் எடுக்க வேணுங்கிறது கரெக்டு, எந்த சான்ஸை எங்கே எடுக்கிறான் அப்படிங்கிறத நீ சொல்லியிருக்கணும் தெளிவா. எப்பா தம்பிகளா, என்ன நீ ஃபாலோ பண்ணுன்னு நான் சொல்றேன். மோட்டார் ரேசிங் வந்து எக்ஸ்பென்சிவான ஒரு ஸ்போர்ட்டு, நம்ம ஊர் எக்கானமிக்கு நீங்க எல்லாருமே அதுக்குள்ள வர முடியாது, அதனால ரோட்ல ஓட்டாதீங்கப்பா, தயவு செஞ்சு என்னை பார்க்கணுன்னா பாருங்க. இதை வந்து அவர் ப்ரொமோட் பண்ண வேண்டாம். கிரிக்கெட்டை யாரும் ப்ரொமோட் பண்ணாங்களா? அது பாடு விளையாண்டா அவன் ப்ரொமோட் ஆச்சு. அந்த மாதிரி அந்த கபடி ஸ்போர்ட்டு ஒரு பொண்ணு ஜெயிச்சுச்சுன்றீங்க, அந்த பொண்ணுக்கு 1,00,000 ரூபா கொடுத்தாரு ஒருத்தர். அந்த மாதிரி கொடுக்க வேண்டியதானே? ஏதாவது இந்த ஸ்போர்ட்ல ஜெயிச்சாரு இவர், வந்து இந்த மாதிரி இதுல ஜெயிச்சாரு அதுல ஜெயிச்சாரு, நான் அவருக்கு பணம் கொடுக்குறேன், நீ தான் பெரிய ஆன்மீகவாதி மாதிரி பேசுறேன், நான் பெரிய எவனாக்குன்னு சொல்லிட்டு உனக்கு இத்தனை கோடி வருதுல்ல சம்பளம், கொடுக்க வேண்டியதானே எல்லாருக்கும் 4 பேருக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு, எப்பா நான் இந்த ஸ்போர்ட்ல உள்ளவனை ப்ரொமோட் பண்ண நினைக்கிறேன்ப்பா, நம்ம ஊருக்கு தேவை கரெக்டா, அதனால அவனுக்கு கொடுக்குறேன் பாரு. ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி 24 மணி நேரம் சுத்துறாங்களா, அவங்க ஏதோ ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்றாங்களா, அவங்கள ரெக்கக்னைஸ் பண்றேன், பண்ண வேண்டியதானே. நீ ஏன் பண்ணல? இல்லை
உயிரை பணையம் வச்சு அவரும் ஒரு கார் ரேசிங்ல இருக்காரு. அது 4 பேரை இன்ஸ்பயர் பண்ணணும்னு அவர் நம்புறாரு.
இல்லை, அதாவது சார் வாழ்க்கையிலேயே எல்லாருமே வந்து வாழ்க்கையே ஒரு கேம்பிள் தாங்க.
உயிரை பணையம் வைக்கிறார் சார், சாதாரண விஷயமா அது?
நீங்க ரிஸ்க் எடுக்காம யாரும் முன்னேற முடியாது. அது நீ பணம் சம்பாதிக்கிறதா இரு, எதுவா இருந்துரு, என்ன இருந்தாலும் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவைலபிள். நீ வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துட்டு போறியா, இல்ல கேம்பிள் பாரி அதை தூக்கி எறிஞ்சு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட் பண்றியாங்கிறத பொறுத்தா இருக்கு. என்னை கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல எது ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அதை எடுத்து அதை பண்ணி அதுல சிறந்தவனா காட்டி நீ வேலை வாடா அப்படின்னா. எல்லாரும் அப்படி இல்லை, எனக்கு வந்து 10 ரூபா அவன் சம்பளம் தரான், எனக்கு இன்னொரு 15 ரூபா தர்றான், அங்கே நான் போறேன்றான். அது ரைட்டா தப்பா it's debatable. But என்ன பொறுத்தளவில் நீ கிடைச்ச வேலையை பாரு, டயத்தை வேஸ்ட் பண்ணாதுன்றான். உனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி 15 ரூபா என்னைக்கு வரும்னு தெரியாது இல்ல, கையில இருக்கிற வேலையை பார்த்து நீ முன்னேறதுக்கான வழியை பாருன்றேன் நான். I may be wrong, I may be right, but I think I'm right. Because நீ வந்து வாழ்க்கைங்கிறது ரியாலிட்டி தான் வாழ்க்கை. உனக்கு இன்னைக்கு காசு என்ன வருது, அதை வச்சு நீ என்ன சம்பாரிச்ச, பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன கொடுத்த, அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ண, அதுதான் வாழ்க்கையை தவிர நீ எல்லாருமே அஜித்குமார் ஆக முடியாது, விஜய் ஆக முடியாது.
ஸோ அதனால நம்ம அவனை போய் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. அவன் அவனுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை வச்சு 18 வயசுல நீ ஓட்டு போடலான்னு வந்திருக்க போது உனக்கு வந்து சிந்திக்கிற உரிமையை கவர்மெண்ட் கொடுக்குது, இல்லை கடவுள் கொடுத்துருக்காரு. அவங்க கவர்மெண்ட்ல ஒரு ஏஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நீ சிந்திக்க ஆரம்பி, 18ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீ யோசிச்சும் பண்ணலாம், யோசிக்காம கேம்பிளும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அவர் உங்களை கைட் பண்ண முடியாது. ஸோ நீயே பொழைச்சிக்க, அதை பாரு. நீ அவரை போய் பார்த்துக்கிட்டு ரேஸ்க்கு போறேன்லாம் நிற்காத. ரேஸ் எல்லாம் வந்து எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாத ஒரு மேட்ரு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்போ அவர் பொது இடத்துக்கு போறாரு சார், திருப்பதியோ எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போறாரு. அவரை பார்த்து தலை தலைன்னு கத்துறாங்க. அவர் உடனே டென்ஷன் ஆகி இது கோயில் இப்படிலாம் பண்ணாதீங்க. அதுதானே சார் ஒரு தலைவனுக்கு அழகு. இப்படி கண்டிக்கணும்ல.
அது வந்து நம்ம ரெண்டு பக்கமாக பார்க்கலாம். ஒன்று வந்து அவர் சொல்றதை நான் தப்புன்னு சொல்லலாம். It's got two sides. அதாவது அவர் என்ன சும்மா கோயிலுக்கு வந்திருக்க கோயிலில் கும்பிடுங்க அப்படின்றாரு. ஆனால் மக்களுடைய மனநிலை அப்படி இல்லை. அவங்க வந்து ஒரு பாப்புலரான ஆளை பார்த்தா தன்னால் எக்ஸைட் ஆகுறாங்க. அவங்கள உத்வேகப்படுத்திக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ கிரிக்கெட் மேட்ச்ல என்ன நடக்குதோ அந்த மாதிரி தான். ஸோ மனிதனுடைய இயல்பு அது. அதை வந்து நம்ம கர்டைல் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதை வந்து அவன் அவனா கண்ட்ரோல் பண்ணலாம். ஏ நான் பார்த்தப்பான்னு சொல்லிட்டு சாதாரணமாக இருக்கலாம், எக்ஸைட் ஆகியும் கத்தலாம். பட் நம்ம எல்லாருக்குமே சினிமா மேல தீராத மோகம் இருக்கு.
இல்ல அவருடைய தலைமை பண்பு நான் சொல்றேன். இப்போ விஜய் இல்ல விஜயை நோக்கி எல்லாரும் சொல்றது என்னன்னா, அந்த கூட்டத்தை அவர் அரசியல் படுத்தல, அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க, அதனாலதான் பிரச்சனைன்னு சொல்றாங்க.
தலைமை பண்புன்னா
இப்படிப்பட்ட சூழ்நிலையில அஜித் எங்க போனாலும் அவரை பாக்குறதுக்கும் கூட்டம் இருக்கு. அவரை பார்த்து விசில் அடிக்கிறாங்க ஒரு இடத்துல, விசில் அடிக்காதீங்கன்னு கையை காட்டி மிரட்டுறாரு. கோவம் வருது, முகமே மாறுது சார்.
வெரி பேட். அது வந்து என்னன்னா, எப்பா எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனா இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு அவர் மெச்சூர்டியா பேசுவார்னு நம்மளுக்கு தெரியாது. நான் அதனால வெளியில வரல, எதையாவது சொல்லிட்டு இருப்பேன். அதாவது சார், ஒவ்வொருத்தனும் தன்னுடைய ஆக்ஷனை ஜஸ்டிஃபை பண்றது இவங்களுக்கு வேலையா போச்சு. எல்லா சினிமாக்காரன் அதானே பண்ணுவான். நான் பண்ணது தப்பு இல்லை தப்பு இல்லை, நம்ம வீட்டில் இருக்கவங்க சொல்ற மாதிரி தான். ஸோ நீ பண்ற தப்புன்ற என்னைக்கு உணர்வ, எப்போ நீ திருத்துவ, எப்போ நீ இப்போ நிறைய பேர் இந்த சாதியை வச்சு படம் எடுக்கிறாங்க, நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க பத்தியில. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பான மேட்டர் சார். இப்போ இந்த லோகேஷ் கனகராஜ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து எப்போ பார்த்தாலும் ஒருத்தனை வந்து குத்துறது, அடிக்கிறது, கொல்லுறது. நான் கூட கேட்டேன், யோ இதுதான் படம் எடுப்பீங்களா, எல்லாரும் அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க நாட்டுக்குள்ளேன்னு கேட்பேன். அந்த காலத்து அரசர்கள் ஒரு நாட்டு மேல படையெடுத்தாங்க அப்படின்னா அது விஷயம் வேற. இப்போ எல்லாருமே எவ்வளவோ நம்ம அட்வான்ஸ் ஆகியிருக்கோம். பட்
விஜய்க்கு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க ஆதரவு?
ஆதரவு ரொம்ப பிரமாதமா இருக்குது. ஓட்டா மாறுமான்னு தெரியல. இந்த உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கார்ல, அவரையும் தன்னுடைய பாப்புலாரிட்டியை வந்து அவருக்கு ஏன் ஒழுங்கா குரூம் பண்ணிக்க தெரியல. அவர் வந்து பாலிடிக்ஸ்ல இப்போ சீஃப் டெபுட்டி சிஎம்மா இருக்காரு. அவர் சிஎம் ஆகலாம். எப்போ ஆகலாம்? நீ நேர்மையா எதை பல விஷயங்களை அப்ரோச் பண்ணி, வெறும் ஸ்போர்ட்ஸ் அதுன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறதை விட்டு அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் எல்லாரையுமே எல்லா விஷயத்துலையும் ஏமாத்திக்கிட்டு, இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறவங்களை எல்லாரையும் வந்து தண்டனை கொடுக்காம எல்லாரையுமே அலோவ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நம்ம வந்து அதை ப்ரூவ் பண்ண முடியாதுங்கிறது வேற. பட் எல்லாருக்கும் ஆப்வியஸாக தெரியும், எல்லாரும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
எதுவும் அதெல்லாமே உண்மைதான் நம்மளுக்கு தெரியுது. இல்லைன்னா ஏன்டா 20-30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தா இன்னைக்கு எங்க இருக்கான்னு கேட்கறான் ஒருத்தன் கேள்வி. அதுக்கு இவங்க பதில் என்ன? இத்தனை கோடி எப்படி சம்பாதிக்க முடியும்? இந்த இத்தனை அரசியல்வாதிகளால எப்படி இவ்வளவு கோடி சம்பாதிக்க முடியும்? எல்லாரும் தான் இருக்காங்க சார். ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ பெருசா வந்தானா, டாடா பிர்லா மாதிரி வந்தானா அர்த்தம் இருக்கு. இவங்க சாராயத்தை விற்று அதை விற்று லஞ்சத்தை வாங்கி அவனுக்கு ப்ராமிஸ் பண்ணி இவனை ஏமாத்தி அவனை ஐயோ கஷ்டமா இருக்கு. இது எல்லாம் என்னைக்கு மாறும் எனக்கு தெரியல. இதையெல்லாம் நீங்க மாத்துங்கப்பா. நீங்க அஜித் விஜய் எல்லாம் சேர்ந்து இதை மாத்துங்கன்ற நான்.
இப்ப இந்த அஜித்தோட விஷயத்துக்கே சார், அஜித்தோட பேட்டியில இன்னொன்னு சொல்றாரு அவர், இந்த கூட்டம் கூட்டுறது இருக்குல்ல, அதை பெருசாக்குறத முதல்ல நம்ம நிறுத்தணும்.
சும்மா ம் ம் அவர் அது சொல்றது அது கரெக்டா தப்பா? ஏன்னா இப்ப இந்த இன்னைக்கு நிலைமை வந்து உங்களை எப்படி அவன் வந்து இவாலுவேட் பண்றான், உங்களை எப்படி அசஸ் பண்றான். இவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடிச்சு அதனால இவர் தான் பெரிய ஆளு, இவருக்கு இவ்வளவு குறைச்சா இருக்கு அதனால இவர் சின்ன ஆளுன்னா ஆயிடுச்சு. அந்த மென்டல் செட்டப்பை மாற்ற முடியுமா எனக்கு தெரியாது. தெரியாது. இது என்ன, மனிதர்கள் வந்து கூட்டம் கூடுறதை பார்த்து இவங்க நினைக்கிறாங்க அவனுக்கு கூட்டம் கூடுதுன்னு. இவங்க தன்னைத்தானே இவங்க கொஸ்டின் பண்றது இல்லை. உன்னையே நீ அறிவாய்.
இல்ல இப்ப விஜய் போற இடத்துல எல்லாம், இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி அவர் போற எல்லா இடத்துலயும் கூட்டம் வந்துச்சு.
ஆ ஆ
ஒரு கூட்டம் அவர் வந்து கூட்டுறாரு, அவர் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஈவினிங் 7 மணிக்கு வராரு. இப்போ 2-3 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூட்டத்தை கூட்டி தான் இப்படி காமிச்சாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி,
இப்படியான ஒரு சூழ்நிலையில அஜித்தோட இந்த கருத்து வருது இல்லையா?
இப்போ அஜித் கருத்துக்கு போறது முன்னால ஒரு இன்னொரு மேட்டர் நான் சொல்ல விரும்புறேன். அந்த கருத்தை நான் விட்டுட்டேன், எனக்கு ஞாபகப்படுத்துங்க. இவர் இத்தனை மணி சொல்லி எத்தனை மணிக்கு லேட்டாக வராருன்னு சொல்றாங்கல்ல, எந்த பொலிட்டிக்கல் லீடர் சார் கரெக்டாக இதுக்கு வந்தாரு? எம்ஜிஆர் வந்தாரா?
ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகலாம், 1 மணி நேரம் கூட வச்சுக்கோங்க.
இல்ல. எம்ஜிஆர் வந்தாரா? அவரு காலையில சொல்லி சாயந்தரம் வருவாரு, சாயந்தரம் சொல்லி ராத்திரி தான் வருவாரு. கலைஞர் வந்தாரா? ஜெயலலிதா வந்தாங்களா? எல்லா லீடருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னு எனக்கு தெரியாது. அவங்களுடைய கமிட்மெண்டா இல்லை கூட்டத்தினுடைய நெரிசல் எனக்கு தெரியாது. பட் யாருமே டயத்துக்கு வந்ததா இது வரைக்கும் ரெக்கார்டு கிடையாது சார்.
அதுக்கு கூட சார் இவர் 12 மணிக்கு வரேன்னு அங்க அறிவிச்சிருக்காங்க.
அதனால அதை முதல்ல
ஈவினிங் 7, 7:30க்கு வராருன்னா 7 மணி நேரம் எப்படி சார் ஜனங்க நிற்பாங்க?
அது வந்து அதை தான் நான் சொன்னேன். நான் வந்து அவரை மட்டும் ஏன் குறை சொல்றீங்க? பழைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சு போயிருக்காங்க, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு, இப்படிதான் வர்றான்னு. அவர் அதை கூட யோசிச்சிருக்கலாம். அவர் ஏன் வந்தார் எனக்கு தெரியாது, அவரை தான் கேட்கணும். அவர் நான் அன்றைக்கே எஸ்எஸ்சிட்ட சொன்னேன், சார் நம்ம என்ன நான் தம்பிகிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும்னு அவர்கிட்ட சொன்னேன், அவங்க அப்பாட்ட. அது என்னைக்கு வாய்ப்பு போகிறோன்னு எனக்கு தெரியாது, வந்தால் நான் போய் பேசிடுவேன், தம்பி இது இது மாதிரிலாம் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க தம்பின்னு. ஏன்னா என்னை பொறுத்தளவில் பொலிட்டிக்கலாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அவரால் ஏன் வர முடியல, அவர் கிளம்புறதே தப்பு, அவர் தயத்து கிளம்பியிருக்க வேணும், அது அவருடைய மிஸ்டேக்காக இருக்கலாம். ஸோ அதனால அவர் முடிஞ்ச அளவு இன்னுமே அவர் பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒரு அசம்பாவிதம்
இல்ல அவரு சினிமாக்குள்ள பஞ்சுவாலிட்டி எல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்ணுவாருன்னு சொல்றாங்க.
எஸ், சந்தேகமே இல்லாமல் அவங்க அப்பா அவருக்கு டிசிப்ளினேரியன். இப்போ இன்னைக்கு இவரை க்ரூம் பண்ணியிருக்காங்கன்னா அவர் பயங்கர டிசிப்ளின். 8 மணி ஷூட்டிங்னா 8 மணி 7:55க்கு கேமரா ஓடிடும் அவங்க அப்பாட்ட. ஸோ அவர் அதில் அந்த க்ரூம் பண்ணவர், அதனால அவருக்கு அதெல்லாம் தெரியும். பட் அதை அவர் இனிமேல் கடைப்பிடிப்பார்னு நான் நினைக்கிறேன். இப்போ பழைய கொஸ்டினுக்கு நீங்கள் வர்றீங்க, நான் அதை மறந்துட்டேன், சொல்லுங்க.
ஆமா சார், அதான் இப்போ இந்த கூட்டம் கூட்டுறத பெரிய விஷயமா பேசுறாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம மாத்தணும், இன்னைக்கு சொசைட்டிக்கு அதெல்லாம் தேவையில்லைன்றாரு அஜித்.
இவர் சொல்றாரு, பட்டு பாலிடிக்ஸ் அப்படித்தானே தம்பி போகுது. அதாவது நீ வந்து உனக்கு தேவையில்லை, உனக்கு சம்பளம் வந்துருச்சுப்பா, உன் வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சு, நீ என்ன வேணாலும் அடுத்தவங்களை அட்வைஸ் பண்ணலாம். நீ அந்த பொசிஷன்ல இருந்தா என்ன பண்ணுவ? நீ இப்போ உன் பொசிஷன்ல என்ன பண்ற? உனக்கு அடுத்த படம் இல்லைன்னா எவனோ ஒரு ப்ரொடியூசரை போய் விரட்டி டேட் வாங்கணும்ல, நீ வாங்கினில்ல. யாரு ப்ரூஃப் வந்து ஏஎம் ரத்னம். உனக்கு வேற படம் இல்லைன்னு நான் என்ன பண்ண, அவர்கிட்டே போய் சார் நீங்களே படம் எடுங்கன்னு சொல்லி சாய்பாபா கோயிலில் சொன்னில்ல, அது எத்தனை பேருக்கு தெரியும்? நீ சொன்னியா எல்லாத்தையும் ஃப்ராங்கா ஓப்பனாக பேசுகிறவன்? அது ஒரு அதெல்லாம் உனக்கு வேணுங்கிறத நீ வந்து மேனிப்புலேட் பண்ணி நடத்திக்கிற. உனக்கு சம்பளம் வேணா நீ ஏற்றிக்குவ.
FDFS கலாச்சாரத்தை ஒழிக்கணும்ன்றாரு.
இது வந்து <laughs> சொல்லலாம், வெறும் அட்வைஸ் பண்ணலாம் சார். தான் ஃபாலோ பண்ண முடியுமா எனக்கு தெரியாது. இப்போ நான் அட்வைஸ் பண்ண நான் ஃபாலோ பண்ணுவேன் சார். நான் வந்து சாதாரண மனுஷன், அது நடிகர்களால் முடியுமா எனக்கு தெரியாது. பட் நீ உண்மையாக நீ கிளைம் பண்ணுற அளவுக்கு ஜென்டில்மேனா நேர்மையானவன் இருந்தா நீ அட்வைஸை நிறுத்திட்டு நீ அதை ஃபாலோ ப்ராக்டிஸ் பண்ணுன்ற நான்.
பண்றாரு, மன்றத்தை கலைச்சிட்டாரு, பொது இடங்களுக்கு வர்றதில்ல, இசை நிகழ்ச்சிகள் நடத்துறது கிடையாது.
ம் ம் அது வந்து சார் பொது இடங்களுக்கு வர்றதில்லைங்கிறது இவர் வந்து இவராக போட்டுக்கிட்ட வேலி. ஏன்னா இவருக்கு இவ்வளோ பாப்புலாரிட்டி இருக்குது, மக்கள் வந்து பார்க்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவன் விருப்பப்படுறதை நீ கொடுக்கல அப்படின்னா நீ என்ன பெரிய என்டர்டெய்னர்? அது மக்களுக்கு அறிவு கிடையாது. அப்படியா கொஞ்சவனையும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இவனுங்களுக்கு அறிவு வேணும். சாதாரண மக்கள் இருக்காங்களே, ஏன்னா அவனை போய் பார்க்குறீங்க? அவன் தான் வரலன்றான்ல, அவனை ஓரம் கட்ட வேண்டியதானே, உன் வேலையை நீ பார்க்க வேண்டியதானே. வர்றவன் எத்தனை பேர் இருக்கான்? விஜய் இருக்கான், மத்த எத்தனை ஹீரோ இருக்காங்களா, அவங்கள போய் பாரு. விரும்பாதவனை எதுக்கே போய் பார்க்குறீங்க? உன்னையும் அவன் பிடிக்கல, உன்னையும் அவன் யூஸ் பண்ணிக்கிறான், உன்கிட்ட காசை வந்து கலெக்ஷனில் அள்ளிக்கிறான். நீ அவசியம் பண்ணிட்டு அவனுக்கு ஏன் போய் அடிமையாக இருக்க? அதான் நீ அவர் சொன்னது தானே. அவர் என்ன சொன்னார்? அவர் சொன்ன மாதிரி அஜித்தும் தானே உண்மை சொல்கிறான். அந்த இதை எப்பா சினிமா பார்த்தீங்களா, என்டர்டெயின் ஆச்சிங்களா, வீட்டுக்கு போய் வேலையை பாருங்கடான்றான். அது ஒரு நல்ல விஷயம் அந்த பையன் சொல்கிறது. பட் அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறான்? அவர் சொல்கிறத ஃபாலோ பண்ண. இப்போ வீட்லேயே சார் ஒரு அப்பா வந்து சிகரெட் பிடிக்கிறாரு, மகனை கூப்பிட்டு டேய் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னார்னா அவன் கேட்பானா? கேட்பானா? கேட்க மாட்டான் சார், கேட்க மாட்டான். அப்போது நீ என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறியோ அதை தான் பிள்ளைங்க பண்ணுது. உன்னை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அவன் தலை நிமிர்ந்து என் தலை வாங்கியிருக்கான்டா தலைன்னு பார்க்குறான். அப்போ நீ வந்து வெறும் அட்வைஸாக பண்ணாமல் இந்த மாதிரிலாம் வாழ்கிறேன்னா, நீ சொன்னீல்ல நானே யாருக்கும் அசிஸ்டன்ட்லாம் வச்சுக்கல அப்படின்னு, அது ஒரு பெரிய தியாகம் இல்லை. அது ஒரு பெரிய தியாகம் இல்லை. நீ உனக்கு வேண்டியதை நீ பண்ணிக்கிற, நீ தானே குளிக்கணும், நீ தானே தூங்கணும், நீ தானே உனக்கு போல இன்னொருத்தன் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி நீ ஏன் நீ பார்த்துக்கிறதுங்கிறது கரெக்டு. அதை ஒரு கிளைமாக போடாத. எனக்கு சமைக்க தெரியும் கிளைம் போட, நான் கூட தான் சாப்பிட்டேன் நல்லா. அதனால இதெல்லாம் கிளைமாக போட்டு நான் பெரிய ஆளுன்னு நீ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்கள, உடனே நீ ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம், நான் இந்த மாதிரி கிளிக்கிறேன் திரிக்கிறேன், அதெல்லாம் கரெக்ட் இல்லை சார். உன்னை பற்றி அடுத்தவன் சொல்லணும், அடுத்தவன் சொல்கிறது அதில் நியாயம் இருக்கணும். நான் உன்னை பற்றி ஜென்டில்மேன் சொல்லவே இல்லை. ஏன்னா நீ என்கிட்ட காசை வாங்கி ஏமாத்திவிட்ட, வாங்கின காசு இல்லைன்ற, கேட்டால் ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஏதோ சொல்கிற. இன்னைக்கு வரைக்கும் நீ அது மறுத்து பேசி தானே இருக்க. இன்னைக்கு வரைக்கும் கூப்பிட்டு சார் இந்த மாதிரி சொல்கிறீங்களா, என்ன ஏது, அப்பா அம்மா எப்போ போனாங்க சிங்கப்பூருக்கு, என்ன ஏது, உன் பாஸ்போர்ட் வாங்கி பார்த்து சொல்லல. ஆமாம் சார் நான் வாங்கினேன் சொல்லி என்னைக்கோ என்னை செட்டில் பண்ணிருக்கலாம், இன்னைக்கு கூட பண்ணலையே. ஸோ அதனால் நீ ஒரு ஜென்டில்மேன்னு கிளைம் போடுறதை நிறுத்து.
நீ என்னமோ ஊரை காப்பாத்துறத நினச்சி எதுவும் பேசாத. நீ ரேஸுக்கு எல்லாரையும் கூப்பிடாத. உன் வேலையை நீ பாரு, அவன் வேலையை அவன் பார்ப்பான். நீ ஏன் நடிச்சியா? சம்பளத்தை எதுக்காக ஏத்துற? நீ சொல்றீல்ல, இதை ஒரு டேரக்டர் போய் நான் வந்து 33 வருஷத்தை ஒப்படைக்கிறேன்ற, சும்மா கொடுத்துருக்கானா? நான் இங்கே சம்பளம் வாங்கினவ டபுளாக கேட்குற, டபுள் சம்பளம் எதுக்கு வாங்குற? அப்போ ப்ரொடியூசர் சாவுறாங்களா உன்னால? ப்ரொடியூசர் சாவலைன்னு சொல்லுவியா? இந்த ப்ரொடியூசர் சாவலை சார் அப்படி சொல்ல முடியுமா உன்னால? சக்கரவர்த்தி என்ன செத்து போயிட்டாரு? இவ்வளோ க்ளோஸாக இருந்தீங்களே, எத்தனை படம் எடுத்தார்ல, ஏன் செத்து போயிட்டாரு அவரு? உனக்கு நீ செட் சப்போர்ட் பண்ணல இல்லை? அந்த மாதிரி உன்னை படம் எடுத்தவன் எத்தனை பேர் இருக்கான் வச்சு, அவனுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணியா இன்னைக்கு வரைக்கும்? கூட்டு கொடுத்து எத்தனை ப்ரொடியூசர் கஷ்டப்படுறான் சார் இவரை வச்சு படம் எடுத்தவன், அவனுக்கு எதுவும் பண்ணியா? எதுவுமே நீ பண்ணுறது இல்லை. சும்மா வெறுமனை கிளைம் போட்டு உன் காசை வாங்கி நீ அரசியல்வாதி மாதிரி வீட்டுக்கு தானே எடுத்துகிட்டு போற. அதுல என்ன பெரிய சாதனை இருக்கு உனக்கு? நீ ஷாலினி நல்ல பொண்ணுன்ற, எனக்கு கூட தெரியும், நல்ல பொண்ணு, அருமையான பொண்ணு, உனக்கு கடவுளாக பார்த்து நல்ல இது கொடுத்துருக்காரு. அப்போ நீ நல்ல விஷயம் பண்ணலாமே, எவ்வளோ பண்ணலாம் நீ. அதனால நீ அதெல்லாம் பண்ணலை, சும்மா எதையாவது கிளைம் போட்டுக்கிட்டு நான் தான் பெரிய ஞானியாக்கும், அவன் பண்ண தப்பு இவன் பண்ண தப்புலாம் சொல்லிட்டு இருக்காத. நீ உன் வாழ்க்கையை வாழ்கிற, நீ நல்லவனாக இருந்தால் சம்பளத்தை வந்து குறைச்சி ப்ரொடியூசரை வாழ வை. முதல் பாயிண்ட்டு. ப்ரொடியூசர் சுவரை வச்சு தான் சித்திரம் எழுத முடியும். எல்லா ப்ரொடியூசரையும் அழிச்சுவிட்டு நீனா படம் எடுத்துக்கணும். இல்லைன்னா நீ வந்து வருஷத்தில் ஒரு படம் நடிப்ப, 2 வருஷம் நடிப்பேங்கிறதுல ஓகே, அவனை வாழ முடியா? அவன் சாவுறான்ல உன்னால இவ்வளோ சம்பளத்தை கொடுத்துட்டு. ரஜினிகாந்த் என்ன பண்றாரு? முதல்ல 1 கோடி வாங்கிக்கிறாரு, அப்புறம் தானே பணம் வாங்குறாரு. அவர் படம் ஓடுதான்னு கேட்காதீங்க, அதுவும் ஓடுறது இல்லை. பட் ஸ்டில் ஏதோ ஒரு சின்ன ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குல்ல. அதனால என்ன பொறுத்தளவில் நீ உண்மையான நல்லவனா இருந்தியன்னா, ஜென்டில்மேனா இருந்தியன்னா, ஒரு 10 ப்ரொடியூசருக்கு வாழ வை, ஹெல்ப் பண்ணு, 10 வீக்கர் பீப்புளை ஏதாவது பண்ணு. அதை வந்து ஒரு ஆளுக்கு நான் படிக்க கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்லாத. உன் காசு வந்து எத்தனை பேரை படிக்க வைக்கலாம், ஒரு இன்ஸ்டிடியூஷனே ஃப்ரீயாக நடத்தலாம். அதனால நீ என்ன பண்ண முடியும் அப்படி பண்ணு. அதுக்கப்புறம் நீ ஜென்டில்மேனு கிளைம் போட்டுக்க, இல்லை மக்கள் சொல்லட்டும். நீ சும்மா எதையாவது வச்சுக்கிட்டு மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்கிறதுக்காக அவனுங்களை ஃபர்தராக முட்டாளாக்கிக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டே இருக்கு.
சார், அவருடைய லைஃப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிற எவ்வளோ பேர் இருக்காங்க. அவருக்கு செய்யப்பட்ட சர்ஜரிஸு, அவர் எந்த பின்னணியிலிருந்து கஷ்டப்பட்டு வந்தாரு, அதெல்லாம் மறுத்துற முடியுமா நீங்க?
ஏன் அவர் மட்டும்தான் வந்திருக்காரு, நாங்கள்லாம் வரலையா? எல்லாரும் வரலையா? நான்லாம் இங்கே தரைக்கீழ போயிருக்கேங்க பணம் இல்லாமல். எத்தனை படம் எடுத்து என்னென்ன மாதிரி அழிஞ்சிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியாது. நான் இன்னைக்கு பில்டிங்கில் உட்காந்துருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்க. சார், வாழ்க்கையில் கஷ்டப்படாத யாராவது இருக்கானா? பூமி உருண்டை சார், ஒருக்கா உன்னை மேலே வைக்க ஒருக்கா கீழே தள்ளும். ஸோ எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வர்றாங்க. அவன் குடிசையில் இருக்கிறவனா இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் கஷ்டப்படாம வரல. அரசியல்வாதிங்க கொஞ்சோண்டு சம்பாரிச்ச உடனே அவன் சாராய கடை ஆரம்பிச்சு பெரிய ஆளாகிறான், லஞ்சம் வாங்கி பெரிய ஆளாகிறான். அவனை வேணா நீங்க சொல்லுங்க. இல்லை இந்த மாதிரி நடிகர்கள் வந்து திடீர்னு 5 கோடியிலேருந்து 15 கோடி ஆக்குறான், 15லேருந்து 50 கோடி ஆக்குறான். அவனுங்க பண்றதுதான் அட்ராசிட்டி, அநியாயம். அதை எவனும் கேள்வி கேட்க முடியல. எந்த ப்ரொடியூசர் அவனை போய் கேட்கறது இல்லை. முட்டாத்தனமா போய் அவனுக்கு பணத்தை கொடுத்து எடுத்துட்டு இருப்பானுங்க. நிறைய ப்ரொடியூசர் கெடுத்துருவானுங்க. அதனால நான் என்ன சொல்றேன், எல்லாருமே ரியலிஸ்டிக்கா வாழுங்கடான்ற. நான் என்ன சொல்றேன், நீ சம்பளத்தை கூட்டி வாங்காதேன்னு நான் சொல்லலை. நீ வாங்குற சம்பளத்துக்கு நியாயமா படம் ஓடுதா, ஓடலைன்னா நீ என்ன பண்ண?
சரி, மக்களை காப்பாத்துறேன்னு சொல்றீல்ல,
சார் நீங்க தானே போறீங்க. இப்போ அவ்வளோ சம்பளம்னு சொல்லி அவங்களா கூப்பிடுறாங்க.
அது கரெக்டுங்க. ஆமாங்க, இவன் போறான்னா இவனுங்க வந்து என்ன இருங்க, லாபம் எங்கெங்க வந்து எத்தனை பேருக்கு வந்துச்சு லாபம்?
நீங்க பணத்தை எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்க. லாபம் வந்தா நீங்க தானே எடுத்துக்கிறீங்க.
எத்தனை ப்ரொடியூசர் இருக்கான்? ஏவிஎம் இருக்காங்களா இன்னைக்கு? இப்போ பாகிரெட்டி நாகிரெட்டி இருக்காரா? யாருங்க இருக்கா இன்னைக்கு? யாராவது ஒரு படம் எடுத்து அழிஞ்சாரு. எல்லாரும் படம் எடுத்து அழிஞ்சாங்க. சினிமா ப்ரொடியூசர் எத்தனை பேருங்க இன்னைக்கு சர்வே ஆகி நிற்கிறான்? சரி, நான் அந்த கம்ம உட்காந்துருக்கேன்னு பார்க்காதீங்க. நான் வந்து கஷ்டத்துக்குள்ள கடனை உடனே வாங்கி ஓடிட்டு இருக்கேன் வாழ்க்கை. அதனால எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனையே இல்லாமல் வளர்ந்தவன் அப்படின்னு எவனும் கிடையாது. சிவாஜி கணேசனுக்கு யார் சப்போர்ட் பண்ணா முதல்ல? இவர் சொல்றாரு நான் வந்து நடிகனாக இதுவாக வந்தேன் அப்படின்னு. விஜய்க்கு அவங்க அப்பா இருந்தாருங்க, சூர்யாவுக்கு அவங்க அப்பா இருந்தார். ஓகே ரைட், அவங்களுக்கெல்லாம் என்ன சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. அவங்க விஜய்க்காக அவங்க அப்பா படங்களை எடுத்தாரு, ஏதோ ப்ரொமோட் பண்ணாரு. மித்த எல்லாருமே தான் அடிபட்டு தாங்க வர்றது. எவனுமே சடக்குன்னு குதிச்சு வர்றதில்ல. சிவாஜியா இருக்கட்டும், எம்ஜிஆர்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாரு. அதனால நீ கிளைம் போடாத, நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டேன், நான் மட்டும்தான் வந்தேன்னு கிளைம் எல்லாம் போடாத. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. யாருக்கும் பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. நீ அதை வச்சு உன் இமேஜை பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. அப்படி நீ உண்மையா இது பண்றதா இருந்தா குறைச்ச சம்பளத்தை, நியாயமான சம்பளத்தை வாங்கி அவன் வர்ற லாபத்துல இல்லைன்னா பங்கு வாங்கிக்க, ஹாலிவுட் மாதிரி. அது நியாயமா இருக்கும்.
இல்ல சார், இப்போ எத்தனையோ நடிகர்கள் வீட்டில் ஐடி ரைடு எல்லாம் போறாங்க, குற்றச்சாட்டுகள்லாம் வருது. அஜித் மேல அப்படி ஒரு நம்ம ஒரு குறை சொல்ல முடியுமா? அவர் வாங்குற சம்பளம்
அவருக்கு ஐடி ரைடு வந்தபோது நான் தான் ஹெல்ப் பண்ணேன். அவருக்கு ஐடி ரைடு இருந்தபோது நான் ஒரு ஹெல்ப் பண்ணேன். அதை நினைச்சிட்டு இருக்காரு, அந்த பணம் தான் இந்த பணம் நினைச்சிட்டு இருக்காரு. அந்த பணம் வேற, இந்த பணம் வேற. ஓகே தானே? அவருக்கு ஐடி ரைடு வந்தது நான் பணம் கொடுக்குற சமயத்தில் இந்த 1995, 94, 95ல எல்லாம் அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, என்கிட்ட ஒரு கொஞ்சம் பணம் வாங்கினாரு, அக்கௌண்ட்ல அதெல்லாம் பண்ணி சரி பண்ணார். அதை சரி பண்ண நான் ஹெல்ப் பண்ணேன், சின்சியராக ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா நானும் அவர் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தோம்ல. ஆனால் அவர் நினைக்கிறார் அந்த பணமும் இந்த பணமும் சரின்னு சொல்லிட்டு கிடையாது. அது வேற பணம், இது வேற பணம். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஐடி ரைடு வர்றதுனால அவர் என்ன பண்ணாருன்னா, இனிமேல் கொடுக்குறவன் எல்லாட்டையும் இப்படி நான் நடிக்கிறேன் இல்லைன்னு நடிக்கிறேன்ட்டாரு. எனக்கு இவ்வளோ கட்டணும் டாக்ஸு, இது நீ தான் சேர்த்து கட்டணும் ஜீஸ், அப்படிலாம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணிக்கிட்டாரு. கரெக்டுன்ற. இப்போ விஜய்க்கு டெய்லி ஐடி ரைடு வருதா? யாருக்குங்க வருது ஐடி ரைடு டெய்லி? என்னைக்கா ஒரு நாள் வரும் எல்லாருக்கும். அது வரத்தான் செய்யும், வராமலாம் இருக்காது. இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னா
இல்ல, அஜித் ஒரு நேர்மையான மனிதர் தானே. எல்லா விதத்துலயும் அவர் கரெக்டா இருக்காரு சார். ஓட்டு போடணுமா காலையில 7 மணிக்கு போய் முதல் ஆளா ஓட்டு போட்டு அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு.
ஏங்க சரி,
தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள அவர் போறதே கிடையாது.
ஏங்க எல்லாரும் எத்தனை பேர் இருக்காங்க? அவர் மட்டும் தான் இருக்காரா? நடிகருங்கிறதுக்கு அவரை மட்டும் பார்க்காதீங்க, எல்லாரும் தான் இருக்கா. எத்தனை பேர் இருக்கா? நாங்களாம் கூட தான், நாங்கள் மட்டும் தான், நானும் என் ஒய்ஃபும் 6:45 போகிறோம் ஓட்டு போட.
நடிகர்கள்ல சொல்லுங்களேன்.
அதுக்கு நான் அஜித் இல்லை, நான் சாதாரண ஆளு. இதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லைங்க. எல்லாமே அவர் பண்றது பூராத்தையும் நீங்க அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அர்த்தமே இல்லைங்க. அத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கான்? நான்லாம் ஒரு தடவை கூட ஏமாத்துனது இல்லைங்க. என்ன பண்ணுவீங்க? எனக்கு செலவு வைப்பீங்களா? ஒரு பயல்கிட்ட நான் பொய் சொன்னது கிடையாதுங்க. இன்கம் டேக்ஸ்ல கொஞ்சம் பொய் சொல்லியிருக்கேன், ரைட், அது வேற வழி இல்லை, பொய் சொல்றோம். வேற எங்கே நம்ம பொய் சொல்றோம்? ஏன் வேணா சொல்ல சொல்லணும். என்ன நாராயணன் என்கிட்ட காசு வாங்கி ஏமாத்தினாரு, பொய் சொல்லிட்டாரு, திருட்டுத்தனம் சொல்ல சொல்லுங்க. எவனா ஒரு தினம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்படி எத்தனை பேருங்க? நான் மட்டும் கிளைம் போடலைங்க.
என்ன மாதிரி எத்தனை நல்லவன் இருப்பான் நாட்டுக்குள்ள, அதெல்லாம் வெளியில வர்றதில்லை. இவர் நடிகரை கண்டு நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதோ வியூவர்ஷிப் ஏறணும், அஜித் நல்லவன் சொல்லிட்டான் டேய் பாடுறான், அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாரும் எத்தனையோ நல்லவன் இருக்கிறான், எத்தனையோ கெட்டவன் இருக்கிறான். என்னுடைய நோக்கம் என்னன்னா எல்லாரும் நல்லவனா இருந்துட்டா நல்லது, அரசியல்வாதிங்க மாறிட்டா நல்லது. அதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய வேண்டுகோள். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போறோம்
இப்போ சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே அவருக்கு ஒரு குட் நேம் தானே சார், எல்லா வகையிலையும்.
சார்? நான் என்ன சொன்னேன்? சக்கரவர்த்தி எங்கே இருக்காரு இப்போ தெரியுமா? சக்கரவர்த்தி அவர் எப்படி இருந்தாங்க? எத்தனை படம் எடுத்தார் அவரை வச்சு? எங்கே இருக்காரு இப்போ? செத்து போயிட்டார்ல, காசு இல்லாமல் தானே செத்தாரு. அவர் தம்பி குடும்பம்லாம் எங்கே இருக்கு? இவன் பார்த்தானே?
எல்லாத்துக்கும் அஜித் காரணம்னு சொல்ல முடியுமா?
எப்படிங்க அவர் அவஜை வச்சு தானே படம் எடுத்தாரு, வேற யாரை வச்சு படம் எடுத்தாரு? சக்கரவர்த்தி யாரை வச்சு படம் எடுத்தாருங்க சொல்லுங்க? அது ரத்னம் எதனால அழிஞ்சாரு? ஏன் ரத்னம் அவருக்கு வந்து லிங்குசாமி பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணார் அழிகிறதுக்கு, ஒரு படத்தை எடுத்து விக்ரம் வச்சு. அதை தவிர அழிஞ்சது இவரால் தான். நீ கேட்கறதுனால சொல்ல வேண்டியது.
இல்ல, அஜித்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரசிகர் கூட்டம் பெரிய ஒரு மக்கள் சக்தி அவர் பின்னாடி இருக்கு. அவர் அரசியலுக்கு வந்தா என்ன சார்?
அதை கேஷ் பண்ண பார்க்குறான். அந்த அவன் வரமாட்டார். ஏன்னா அவர் புத்திசாலி, அவர் வரவே மாட்டார். ஏன்னா அவர் இப்படியே நல்லவனாக வாழ்ந்துட்டு அப்படியே நல்ல வசதியோடு இருக்கலாம்னு பார்க்குறாரு. ஸோ சரியான சுயநலக்காரன் அல்ல, எல்லாருமே சுயநலக்காரன். நானும் சுயநலக்காரன் தான். ஆனால் நம்மளாம் ஒரு ட்ராப் பண்ணுற ஒரு லைனை, ஏப்பா இந்த விஷயத்துக்கு இவ்வளோ சுயநலம் இருக்கலாம்ப்பா, விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவது இல்லை. இவன் எந்த ப்ரொடியூசரை விட்டு கொடுத்தாருன்னு அவரை கேட்டு வாங்க, அப்புறம் என்னை இன்டர்வியூ எடுங்க.
அரசாங்கமே பத்ம விருதுகள்லாம் கொடுத்துருக்கு.
விருது வந்து அவங்க வந்து விஜய்க்கு கவுண்டர் அது கொடுத்தாங்க சார். சார் இதெல்லாம் பொலிட்டிக்கல் மூவுங்க, இதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, விஜய்க்கு யார் இப்போ யாரை பிச் பண்ணுறாங்க விஜய்க்கு எகேன்ஸ்ட் அஜித்தை? அப்போ அவரை கூப்பிடு, எப்பா எடுத்துக்கப்பா, அவர் என்ன சாதிச்சிட்டாரு, அவர் என்ன பண்ணிட்டார் சார் விபூஷன் கிடைக்கிற அளவுக்கு? சிவாஜி மாதிரி நடிப்பாரா? அவர் நடிக்க தெரியுமா? கமல்ஹாசன் மாதிரி நடிப்பாரா? நடிக்க தெரியுமா சார்? சும்மா ஏதாவது பதில் கண்டதெல்லாம் பேச முடியாது, கரெக்டாக சொல்லணும் நீங்கள் பதில. சிவாஜி மாதிரி கமல்ஹாசன் மாதிரி நடிச்சாரா? என்ன பண்ணாரு? அவர் படம் எடுத்தாரு, சம்பாரிச்சாரு, படம் ஓடிச்சு, அதுக்காக கவர்மெண்ட் கொடுக்குது. அது கவர்மெண்ட் என்னமோ ஒரு கவர்மெண்ட் வைங்க, அவங்க நம்ம குறை சொல்ல முடியாது. இவங்க விஜய்க்கு எகேன்ஸ்டா பிச் பண்றதுக்காக கொடுத்தாங்க, அதை வச்சு நீங்க அது ஒரு பெரிய ரெக்கக்னிஷனை நீங்க சொல்லாதீங்க. I will not accept. உறுதியா மேபி நான் ராங்கா ரைட்டா எனக்கு தெரியாது.
என்ன சார், அவர் ஒரு பக்கம் நடிகரா இருக்காரு, ஒரு பக்கம் ரேசிங்ல இருக்காரு, இன்னொரு பக்கம் கன் ஷூட்டிங் போறாரு,
ரேஸுக்கெல்லாம் அவங்களுக்கு பத்மபூஷன் கொடுக்க முடியாதுங்க. அதாவது அவன் கிரிக்கெட்ல வந்து 100 இத்தனை 25 100 அடிச்சானா அவனுக்கு கொடுப்பாங்க. 25 வாட்டி அவன் இறங்கியிருக்கான்னு. இவர் ரேஸில் வந்து இந்தியாவுக்கு வந்து கோல்டு மெடலை வாங்கி கொடுத்துருந்தாருன்னா இந்த இடத்துல மேபி கொடுத்துருப்பாங்க.
உயிரை பணைய வச்சு போறாரு சார்.
அது எல்லாரும் தான் எத்தனை எல்லா இப்போ நம்மளாம் உயிரை பணம் இங்கே வரையில வர்றீங்க, ரோட்டில் போயில நம்ம உயிரை பணம் வச்சு தான் போகிறோம். என்னைக்கு டெரரிசம் நம்ம எல்லா இடத்துலையும் இருக்குது. ஓகே தானே? காரை ஓட்டிக்கிட்டே போகிறோம். சும்மா ஒரு நேற்று முந்தா நாள் ஒரு 3 பேர் நின்றுட்டு இருந்தான் ரோட்டில், ஒரு சிமெண்ட் லாரி வந்தது, 3 பேர் செத்து போயிட்டான், மண்ணு விழுந்து. என்ன பண்ணுவீங்க? என்னங்க பண்ணுவீங்க? அது என்ன? It's an accident, it's an ஆக்சிடென்ட்டுங்க. So அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே ரிஸ்க் இருக்குங்க. நீ காரை ஒழுங்காக தான் ஓட்டுறோம், எதிரில் வர இடிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஹைவேல
சார், அவ்வளோ பெரிய நட்சத்திரம் அவரு.
எல்லாம் பெருசு பெருசுன்னு என்னங்க, நடிச்சிட்டா பெருசா, நடிக்கலைன்னா சின்னவனா?
துணிச்சல் சார், தைரியம்.
அது வந்து இருக்க வேணும். அந்த மாதிரி வேற விஷயங்களையும் அந்த இதை காட்டலாம். நீ வெறும் துணிச்சலை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது 4 பேருக்கு நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா அதை பண்ணலாம், பார்க்கலாம், கொள்ளலாம். ஸோ வெறுமனே அவன் பேசுறான் பேசுறான்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதுல ஒப்சஸ்டா இருக்கீங்க. அவர் ஒரு பெரிய அந்த அம்மாவோட கேள்விகள் என்ன பண்றாங்க, ஒரு நடிகர் அப்படி பவ்யமா தான் யோ என்ன அவன் நடிகனா இருந்தானே, அவன் தொழில் அவன் நடிக்கிறான், சம்பளத்தை வாங்கி தான் நடிக்கிறான், ஃப்ரீயா நடிக்கிறான், அவனுக்கே அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? Because there is a media following. எனக்கு வந்து எனக்கு டிஆர்பி வரணுங்கிறதுக்காக நீங்க பண்றீங்க. அதுவே வந்து சில்லித்தனம் தானேங்க.
இல்ல, இன்னொரு இடத்துல அஜித்தே சொல்றாரு, என்னுடைய ரசிகர்களை நான் எப்பவும் என்னுடைய சுய லாபத்துக்கு பயன்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு.
ஆமாம், பயன்படுத்தாம தான் ஒரு சம்பளத்தை ஏற்றிக்கிறாராக்கும். ரசிகர் கூட்டம் ஏறுனா சம்பளம் ஏறும். இது தெரியாதா எல்லாரும்? ஏங்க இது லாஜிக், சாதாரண மேட்டர். நீ சம்பளத்தை ஏன் ஏற்றுற அப்படின்னா நீ அந்த 50 கோடி 20 கோடி வாங்கல, அங்கே நின்றுக்கலாம்ல. இப்போ நான் பணம் கொடுத்த 20 லட்சம் தான் வாங்கினேன் சம்பளம், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பதில் கிடையாது. இதெல்லாம் சார், அதாவது நீங்கள் ஊருக்காக என்ன வேணாலும் பேசலாம் பாலிட்டிஷியன் மாதிரி, அப்புறம் பண்ணுறது என்ன வேணாலும், இதெல்லாம் டபுள் கேம் தானே சார், எல்லாம் டபுள். சரி, ரைட், ஓகே. சி, நீங்கள் உங்களை மாதிரி மீடியாக்காரன் சப்போர்ட் பண்ணுறான், நான் என்னத்தை இதில் பேசுறதுக்கு இருக்கு? எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம், வேணாம்னா விடலாம், அவ்வளோதான். இப்போது எம்ஜிஆர் வந்து வேற மாதிரி பிளான் பண்ணார். சின்ன நடிகன்னு ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் அவர் எந்த படத்துலையும் தண்ணி அடித்தது கிடையாது, பொம்பளைங்களை பற்றி தாழ்வாக பேசுனது கிடையாது, தன்னுடைய உயரத்தை மித்தவங்களோட தாழ்வாக காட்டிக்கிறது கிடையாது. தெரியுமா உங்களுக்கு?
ம்.
சரிதானே? இதெல்லாம் வந்து அவர் வந்து ஸ்கீம் பண்ணி பண்ணார். ப்ளஸ் நிறைய கொடை கொடுத்தாரு, நிறைய பேரை அணைச்சிக்கிட்டாரு, நிறைய அரவணைச்சார். அந்த மாதிரி அதாவது அது வந்து ஒரு அதை கிரிமினல் பிளானிங் நம்ம சொல்ல முடியாது. அவருடைய இமேஜை பூஸ்ட் பண்ணி கடைசியாக அவர் சிஎம் ஆனார். He was not willing to become somebody, but Jayalalithaa சொல்லி கிள்ளி அவர் சிஎம் ஆயிட்டாருன்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு நல்ல விஷயங்களை பண்ணார். இவனுங்க அவ்வளோ நல்லது பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. அவர் பூஸ்ட் பண்ணிக்கிட்டாருன்னா அவர் ஒரு அது மாதிரி இவன் பயங்கர கிரிமினல் கெட்டிக்காரங்க. எப்படி பண்ணா என்னன்றது ஸ்கீம் பண்ணி பண்ணுறான். அது தப்புன்னு நான் சொல்லலை, பட் அதை ஒரு ஸ்கீமாக அவன் பண்ணுறான், அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அவன் சுயநலத்துக்காக பண்ணுறாங்க. ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார் சுயநலத்துக்கு? தான் படம் ரிலீஸ் ஆகிற போது ஏதாவது ஒரு மேட்டர் விடுவார்ல, உண்மையா பையா? அதுதாங்க எல்லாருக்குமே. தன் படம் வருதுன்னா ஏதாவது ஒரு மேட்டரை கிளப்பி விட்டு அந்த படத்துக்கு கூட்டம் சேர்க்க பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய டாக்டிக்ஸு, அரசியல்வாதி டாக்டிக்ஸ் மாதிரி. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நல்லது. படம் நல்லா இருந்தால் நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா இல்லைன்னா விட்டுறீங்க. அதனால இதெல்லாம் நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான்.
Okay sir.